மாப்பிள்ள
டேய், நீ எதுக்குடா கடைக்கு வந்த? உனக்கு தான் நேற்று பைக்கில் ஆக்சிடென்ட் ஆகி கால் அடிபட்டிருக்குன்னு சொல்லியிருந்தல.
பரவாயில்லடா, நான் அப்படியே உங்களுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிக்கிறேன்.
டேய் டேய் நீ வந்துட்டியா? பூந்தமல்லியில் ஒரு நூற்றி ஐம்பது சேர் சர்வீஸ் இருக்குது, டூல்ஸ்லாம் எடுத்து வைங்க, கிளம்பலாம்.
டேய், இப்பயாச்சும் அண்ணங்கிட்ட போய் எனக்கு அடிபட்டிருக்கு, நான் லீவ் எடுத்துக்கிறேன்னு சொல்லு போ.
ம்
டேய் லூசாடா நீ, நூற்றம்பது சேரு உன்னெல்லாம் முடியாது. இப்போ நீ போய் சொல்கிறியா இல்லை நான் போய் சொல்லவா?
டேய் அவசரப்பட்டு எதுவும் அப்படி சொல்கிறத மாப்பிள்ள, நான் பார்த்துக்கிறேன்டா.
டேய்
ஆ
என்னடா எடுத்து என்ன கதை பேசிகிட்டு இருக்கீங்க?
அவனுக்கு காலில் அடிபட்டிருக்குண்ணே, அப்படி இருந்தும் வேலைக்கு வந்திருக்கான்.
டேய் நீ ஏன்டா அதை என்கிட்ட சொல்ல?
இல்லைண்ணே, இந்த மாதம் ஆரம்பத்தில் தான் என் ஒய்ஃபோட தங்கச்சி கல்யாணம் சொல்லிட்டு ஒரு வாரம் லீவ் எடுத்தேன். இப்போ மறுபடியும் லீவ் எடுத்தேன் நீங்கள் தானே நினச்சிப்பிக்கலாம் தானே சொல்லலை.
ஏண்டா நீ தேவையில்லாமல லீவ் எடுக்கிற, தேவையோட தானே லீவ் எடுக்கிற? இதை கூட நான் புரிஞ்சுக்க மாட்டேனா என்ன?
உண்மைதானே, இது படிப்பு சம்மந்தப்பட்ட வேலை இல்லைல்ல, திறமை சம்மந்தப்பட்ட வேலை தானே. அதான் நீங்கள் என்ன வேலை விட்டு தூக்கிட்டு வேற யாருனா வேலைக்கு வச்சுப்பீங்களோன்னு எனக்குள்ள ஒரு பயம் தானே. ஆனால் இனிமேல் அந்த மாதிரி பண்ண மாட்டேனே.
இப்பெல்லாம் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறத விட செய்கிற வேலையை கஷ்டப்பட்டு தக்க வச்சுக்கிறதா மிகப்பெரிய பிரச்சனையா இருக்குல்ல? தான் கிட்ட வேலை செய்கிறவங்க லீவ் போட்டா வேலை நடக்காதுன்னு தன்னை பற்றி யோசிக்கிற முதலாளிங்க மட்டும்தான்டா லீவ் கொடுக்க மாட்டாங்க. இவனுக்கு உடம்பு சரியில்லையே, இவன் எப்படி வேலை செய்வான்னு தொழிலாளிகளை பற்றி யோசிக்கிற எல்லா முதலாளிங்களும் லீவ் கொடுப்பாங்கடா. நீ முதல்ல போய் ரெஸ்ட் எடுப்போ.
ம்
டேய் காசி, நீ வாடா போலாம்.
அண்ணே. ஆ சரிங்கண்ணே.